ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லா த்ரெட்டையும் யூஸ் பண்ணி பேசிக் செயின் ஸ்டிச் கற்றுக்கிட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம என்ன கற்றுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா different types of chain stitch கற்றுட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா ஜிக்ஜாக் ஸ்டிச் எப்படி போடுறதுன்றதை கற்றுக்க போகிறோம். எல்லா ஸ்டிச்சுக்குமே பேசிக் வந்து என்னென்னா செயின் ஸ்டிச்சு தான். ஸோ எதுவுமே டிஃபிகல்ட்டி கிடையாது, ரொம்ப ஈஸி தான். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவிலேயே டபுள் செயின் ஸ்டிச்சும் இன்னர் செயின் ஸ்டிச்சும் போடுறது எப்படின்றத தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க அதை போயிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் ஜிக்ஜாக் ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு இன்றைக்கி டபுள் செயின் ஸ்டிச் போட்டுட்டு தான் ஜிக்ஜாக் ஸ்டிச் சொல்லி தர போகிறேன். ஏன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸில் நம்ம இந்த மெத்தடை யூஸ் பண்ணுவோம், அதனால் நம்ம இது மாதிரியே கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லித்தரேன். ஜரி த்ரெட்டை யூஸ் பண்ணி ஃபஸ்ட்டு சொல்லித்தரேன். ஏன்னா வந்து ஜரி த்ரெட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நமக்கு. கோல்டன் கலர் ஜரி த்ரெட்டை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்லா த்ரெட்டுக்குமே டூலிப்பில் நம்பர் தேர்ட்டீன் தான் யூஸ் பண்ணணும். எண்டிங் பாயிண்டில் எண்ணாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஜிக்ஜாக் ஸ்டிச் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக நான் வேறு ஒரு கலர் எடுத்து சொல்லித்தரேன். நம்ம என் எண்ணாட் போட்ட இடத்துலையே பஞ்ச் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொண்டுட்டு வரணும். அதாவது முக்கோண மாதிரி நம்ம போட்டிருக்க டபுள் செயின் ஸ்டிச்சுக்கு மேலே பக்கத்துலேயே பக்கத்துலேயே என்ன செய்யணும்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் வரணும். அதுக்கு பேர் தான் வந்து ஜிக்ஜாக் ஸ்டிச்சு. பஞ்ச் பண்ணிவிட்டு நூலை எடுக்கும் பொழுது மேலே நல்லா டைட் பண்ணிவிட்டு ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு எடுத்துகிட்டு போங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு டைரக்ஷன்லேருந்து இன்னொரு டைரக்ஷனுக்கு பஞ்ச் பண்ணும் பொழுது நம்மளுக்கு ட்ரையாங்கிள் ஷேப் வரணும். நம்ம பேசிக்காக போடுற செயின் ஸ்டிச்சு தான். ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பை ஃபார்ம் பண்ணுறோம்.
த்ரெட்டை நல்லா டைட் பண்ணி டைட் பண்ணி ஆப்போசிட் டைரக்ஷன் எடுத்துகிட்டு போங்க. நல்லா பக்கத்துலேயே போடுங்க. அந்த ரெண்டு நம்ம டபுள் செயின் ஸ்டிச்சையும் அது நல்லா கவர் பண்ணி நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கறதுக்கு ஒரு முக்கோண ஷேப்பில் நம்ம போட்டிருக்க மாதிரி தெரியும். இப்போது நான் சில்க் த்ரெட்டை யூஸ் பண்ணி ஜிக்ஜாக் ஸ்டிச்சு சொல்லித்தரேன். அதுக்கு ரெண்டு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா டபுள் ஜிக்ஜாக் ஸ்டிச்சு தான் கற்றுக்க போகிறோம். சில்க் த்ரெட்டில் டபுள் ஸ்டாண்டாக தான் எடுத்து யூஸ் பண்ணணும். ஒரு லாங் செயின் போட்டுட்டு பக்கத்தில் ஒரு குட்டி லாக் போடணும். ஏன்னா அப்போ தான் இங்கே ஷேப்ஸ் வந்து நமக்கு தெரியும். ஒரு லாங் செயின் போட்டுட்டு ஒரு குட்டி லாக் போடணும். இல்லைன்னா நமக்கு ஷேப் வந்து அழகாக வராது. அதே போல் தான் முக்கோணமாக தான் போட்டுட்டு போகிறோம். ஆனால் இங்கே என்ன செய்யணும்னா ஒரு குட்டி லாக் போட்டு அங்கே லாக் பண்ணுறோம். சில்க் த்ரெட் யூஸ் பண்ணும் பொழுது நம்ம ரெண்டு ஸ்டாண்டு அந்த த்ரெட்டையும் எடுக்கணும். ஸோ நீடில் பாருங்கள், கொஞ்சம் தூரம் தள்ளி எடுத்தாங்கன்னா நூல் வந்து பிரியாது, கட்டாகாது. நல்லா பாருங்கள் வீடியோவை பொறுமையாக. சில்க் த்ரெட்டை நீடில் எடுக்கும் பொழுது கொஞ்சம் தள்ளி பிடிச்சி இழுக்கணும் பாருங்கள். ஏன்னா நூல் வந்து கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி அந்த குட்டி லாக் போட்டு எடுக்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு போட ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது பொறுமையாக போட்டு பண்ணுங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு அது ஈஸியாக இருக்கும். இப்போது சிங்கிள் ஜிக்ஜாக் போட்டாச்சு. எண்டிங் பாயிண்டில் நம்ம நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போது டபுள் ஜிக்ஜாக் போட போகிறோம். உங்களுக்கு வித்தியாசத்துக்காக நான் வேறு ஒரு கலர் எடுத்திருக்கேன். உங்கள் கையில் என்ன கலர் இருக்கோ நீங்கள் யூஸ் பண்ணி போடுங்க. இது வந்து நம்ம ஆரி ப்ளவுஸில் நிறைய இந்த மாடலை யூஸ் பண்ணுவோம். நம்ம ப்ளவுஸில் இந்த டேர இந்த மாதிரி போட்டுட்டு அதில் பீட்ஸ்லாம் வந்து கோப்போம். அதனால் இது நல்லா கற்றுக்கணும். நிறைய முறை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
நூலை இழுக்கும் பொழுது கொஞ்சம் பார்த்து இழுங்க, கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வந்து போடுறதுக்கு முன்னாடி நல்லா ஃப்ரேமை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க டைட்டாக. ஏன்னா இதில் நூலை நம்ம வந்து இழுத்து இழுத்து போடுற மாதிரி தான் இருக்கும். ஆரி ஒர்க்கில் இதுவும் இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு தான். எல்லாத்துக்குமே பேசிக் வந்து பார்த்திங்கன்னா செயின் ஸ்டிச்சு தான். ஸோ அதனால் நம்ம எல்லா டைரக்ஷன்லேயும் நீடில் ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டோம் அப்படின்னாலே எல்லா ஸ்டிச்சும் ஈஸி தான். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நிறைய முறை போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆரி ஒர்க்கில் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஸ்டிச்சு தான். ரெண்டு த்ரெட்டையும் பிடிச்சி இழுக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Okay friends, thank you.